Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோனா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோதுமை மாவு வந்து எப்படி பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி போட்டால் சாஃப்டாக வரும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். தெரியாதவங்க பார்த்துக்கோங்க, பிகினர்ஸ்க்கெலாம் அது வந்து யூஸ் ஆகும். தெரிஞ்சவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா இந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நான் வாசனைக்காண்டி தான் சேர்க்குறேன். மற்றபடி நம்ம வந்து பிசைகிறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை வந்து இந்த மாதிரி தெளிச்சுட்டு தெளித்து தெளித்து நீங்கள் என்ன பண்ணால் கையை வந்து நல்லா இப்படி வச்சு மாவு பிசையக்கூடாது. நல்லா விரிச்சு விட்டு மாவு பிசைஞ்சிங்கன்னா தான் அந்த மாவு வந்து சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து நல்லா கை வச்சு இந்த மாதிரி வந்து நீங்கள் பிசையணும். ஒன்று சேர பிசைஞ்சிங்கன்னா நல்லா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி போடும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து மாவு வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போ வாங்க சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து சப்பாத்தி மாவு வந்து நம்ம உருட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் பிக்கும் போதே தெரியுது உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. நான் வந்து ரொம்ப நேரம்லாம் அது ஊரெல்லாம் விடலை. உங்களுக்கு தேவைன்னா ஊற விட்டுக்கோங்க. நான் உடனே தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பால் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மாவு வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்து மாவில் வந்து நல்லா பெரட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம். நீங்கள் நார்மலாக எப்பயுமே தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பில் வந்து தோசை தவா வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா ஹீட் ஆயிடுச்சு. சப்பாத்தியும் தேய்ச்சாச்சு. இப்போ போட்டுக்கலாம் சப்பாத்தி. இந்த மாதிரி போட்டுட்டு உடனே என்ன பண்ணணும், நீங்கள் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி விட்டுட்டு லைட்டாக ஆயில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். நம்ம வந்து ரொம்ப நேரம் பிசைஞ்சு வைக்க வேண்டிய தேவையில்லை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா எந்திரிச்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கருக விடக்கூடாது. இந்த அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செஞ்சுக்கணும். ரொம்ப கருகுனா நல்லா இருக்காது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அழகாக இந்த மாதிரி வரும். இதுக்கு தான் நம்ம சுகர் ஆட் பண்ணுறது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே நாங்கள் பன்னீர் பட்டர் மசாலா தான் ஃப்ரெண்ட் வச்சு சாப்பிட போகிறோம். பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறங்கிறத போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் நைட் டின்னர் என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.